Agananuru padal. பாலை காதலின் பிரிவால் ஏற்படும் அச்சம். திணை: பாலை. துறை: தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: கருவூர்க் கந்தப்பிள்ளைச் சாத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள். வயவாள் எறிந்து வில்லின் நீக்கி, பயம் நிரை தழீஇய கடுங்கண் மழவர், அம்பு சென் படுத்து வன்புலத்து உய்த்தென. தெய்வம் சேர்ந்த பராரை வேம்பில், கொழுப்பு ஆ எறிந்து குருதி தூவி, புலவுப் புழுக்கு உண்டவான் கண் அகல் அரை. களிறு புறம் உறிஞ்சிய கருங் கால் இலவத்து, அரலை வெண் காழ் ஆலியின் தாகம். காடு மிக நெடிய என்னார் கோடியர் பெரும் படை குதிரை நல் போர். வானவன் திருந்து கழற் சேவடி நசைஇ படர்ந்தாங்கு. நாம் செலின் எவனோ தோழி காம்பின். வனை கழை உடைந்த கவண் விசை கடி இடிக். கனை சுட அமையத்து வழங்கல் செல்லாது. இரவு புனம் மேய்ந்த உரவுச் சின வேழம் தன் பெரு படாஅர் வெரூஉம். கூன்ற விலங்கு ஏவென் அவர் சென்ற. வயிர வாளைச் சுழற்றி வீசி, வில்லிலிருந்து அம்புகளை எய்து, அச்சம் தரும் நிரைகளைத் தழுவி, கொடிய கண்களை உடைய மழவர்கள் அம்புகளைத் தூரத்தில் எய்து வன் புலத்தில் செலுத்துகின்றனர். தெய்வம் குடி கொண்டிருக்கும் பெரிய வேப்ப மரத்தில் கொழுத்த ஆட்டின் இறைச்சியைப் பலியிட்டு, குருதியைத் தூவி, புலால் நாற்றம் வீசும் புழுக்களை வானுயர்ந்த பாறை முகட்டில் உண்கின்றனர். களிறுகள் முதுகைத் தேய்த்த கரிய அடிப்பகுதியையுடைய இலவ மரத்தின் அரக்கு நிற வெண்மையான விதைகள் ஆலங்கட்டி போல் சிதறிக்கிடக்கின்றன. அத்தகைய காடு மிகவும் தொலைவில் உள்ளது என்று எண்ண வேண்டாம். கூத்தர்கள் பெரும் படையுடன் குதிரையில் சென்று நல்ல போர் வீரனான வானவன் சேரனின் திருத்தமான வீரக்கழல் அணிந்த திருவடிகளை விரும்பிச் செல்வது போல நாம் சென்றால் என்ன நேரும்? மூங்கிலால் வனையப்பட்ட கவண்கல் வெடித்துச் சிதறும் வேகமான இடியின் ஓசை போல இருக்கும். நெருப்புப் பொறிகள் பறக்கும் மாலை நேரத்தில் அங்கு நடமாட முடியாது. இரவு நேரத்தில் தினைப்புனத்தில் மேய்ந்த வலிமையான கோபத்தையுடைய யானை குளிர்ந்த பெரிய காட்டைக் கண்டு அஞ்சும். குன்றுகள் குறுக்கிடும் பாதையில் அவர் சென்ற நாடு அப்படிப்பட்டது. விளக்கம்: தலைவி ஒருத்தி தன் காதலன் சென்ற நாட்டினைப் பற்றி தோழியிடம் கூறுகிறாள். அந்த நாடு எப்படிப்பட்டது என்றால், மழவர்கள் கொடிய செயல்களைச் செய்து தெய்வத்துக்குப் பலி கொடுக்கும் இடமாக உள்ளது.
மேலும் அங்கு அடர்ந்த காடுகள் உள்ளன. யானைகள் கூட அஞ்சும் அளவிற்கு ஆபத்தான பாதைகள் உள்ளன. கூத்தர்கள் சேர மன்னனை நாடிச் செல்வது போல் தலைவியும் தன் காதலனைப் பார்க்க அந்த நாட்டிற்குச் செல்ல விரும்புகிறாள். ஆனால் அந்த நாட்டின் ஆபத்தான சூழ்நிலையை நினைத்து தயங்குகிறாள். சங்ககாலக் கவிதையின் சுருக்கம் இதோ. பயங்கரமான வீரர்கள் அம்புகளை எய்து தெய்வங்கள் வசிக்கும் வேப்ப மரத்தில் பலியிட்டு புலால் உண்கிறார்கள். யானைகள் இலவ மரங்களில் உராய்ந்து விளையாடுகின்றன. கோடியர் குதிரைப்படையுடன் சேர மன்னனின் வெற்றியை விரும்புகின்றனர். காதலன் சென்ற பாதையில் மூங்கில்கள் உடைந்து யானைகள் பயந்து நடுங்கும் மலைப்பகுதி உள்ளது. இத்தகைய ஆபத்தான பாதையில் நாம் எப்படிச் செல்வது, தோழி?